ஒரு சிலர் வாட்ட சாட்டமான உடம்போடும் முகத்தில் தவழும் முரட்டுத்தனத்தோடும் இருந்து பார்ப்பவரை மிரள வைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஆனால் அவருடன் பழகி பார்த்தால்தான் தெரியும் அவர் இலகிய மனம் படைத்த அன்பர் என்பது. அப்படிப்பட்டவர்களுள் ஒருவர்தான் இவர். வயிற்று பசியோடும் கையில் குழந்தையோடும் ஏழைத்தாய் ஒருவர் பேக்கரி ஒன்றின் கதவை லேசாக திறந்து தங்களுக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என கேட்கிறார். ஆனால் பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட நல்ல மனம் இல்லாத அந்த பேக்கரி கடைக்காரர் இங்கெல்லாம் வரக்கூடாது, வெளியே போமா என விரட்டுகிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார் முரடன் போல காட்சியளித்த ஒரு நபர். அவர் அந்த ஏழை பெண்ணை நெருங்கினார். அவரை பார்த்ததும் சற்று மிரண்டு நின்றார் அந்த பெண்மணி. அப்போது அந்த நபர் அப்பெண்ணின் குழந்தையிடம், என்னம்மா கேக் சாப்பிடணுமா என கேட்க அக்குழந்தையும் ஆம் என தலையசைத்தது. உடனே கடைக்குள் அவர்களை அழைத்து போன அந்த மனிதர் குழந்தை ஆசைப்பட்ட உயர்தர கேக் ஒன்றை வாங்கி கொடுத்தது மட்டுமல்லாமல் தானே அதனை ஊட்டியும் விட்டார். மேலும் தாய்க்கும் குழந்தைக்கும் சேர்த்து ஒரு பெரிய கேக் பார்சல் ஒன்றை வாங்கி கையில் கொடுத்து அனுப்பினார். போகும்போது அந்த குழந்தை அந்த மனிதருடன் கை குலுக்கியது. அப்போது வயிறு நிரம்பியதால் அந்த குழந்தையின் முகத்திலும் மனம் நிரம்பியதால் அந்த மனிதரின் முகத்திலும் ஒரு நிறைவான புன்னகை பூத்ததை காண முடிந்தது.